கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி பிறக்கிறது. தெய்வீகம் தவழும் மார்கழி மாதம் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதமாகும். மற்ற மாதங்களில் ஒரு நாளோ ஒரு கிழமையோ மட்டுமே இறைவனுக்கு உகந்ததாக இருக்கும். ஆனால் மார்கழியில் மட்டும்தான் அந்த மாதம் முழுவதும் இறைவனுக்கு உகந்ததாகவே போற்றப்படுகிறது. அதனால் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கண்ணப்பெருமாள் கீதையில் மொழிந்துள்ளார். அத்தனை சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் நாம் அதிகாலை எழுந்து கோலம் இட்டு அதில் சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து கோலத்தை பூக்களால் அலங்கரித்து மார்கழியை வரவேற்கின்றோம். மார்கழி மாதத்தில் விடியற் காலையிலிருந்தே ஆலயங்களில் வழிபாடுகள் தொடங்கிவிடும். சைவ ஆலயங்களிலும் வைணவ ஆலயங்களிலும் சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே பூஜை ஆராதனை நடத்தப்படும். மேலதாள வாத்தியங்கள் முழங்கப்படும். சிவாலயங்களில் திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சியும் விஷ்ணு ஆலயங்களில் திருப்பாவையும் பாடப்படும். விஷ்ணு ஆலயங்களில் மார்கழி மாதம் முழுவதும் திருப்பாவை பாடுவார்கள். மேலும் மார்கழியில் தனி சிறப்பு என்னவென்றால், ஆண்டாள் நாள்தோறும் வைகரையில் எழுந்து ஒவ்வொரு பாசுரமாய் பாடி திருமாலை திருப்பாவையால் திருவடி தொழுது மனம் முடித்து கொண்டாள். இதிலிருந்தே நாம் மார்கழியின் பெருமையை உணரலாம். இந்த மாதத்தில்தான் திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவனை அடைய வேண்டி பாவை நோன்பு இருப்பார்கள். அதாவது பாற்கடலுள் பையத்து ஈன்ற பரமனடி பாடி நெய்யுண்ணாமல் பால் உண்ணாமல் வைகரையில் நீராடி கண்ணுக்கு மை எழுதாமல் செய்யத்தகாத செயல்களை செய்யாமல் பிறரை கோல் சொல்லாமல் வாழ்வது மார்கழி நோன்பாகும். மேலும் மனிதர்களின் ஒரு வருடம் என்பது தெய்வர்களுக்கு ஒரு நாள் ஆகும். தை முதல் ஆடி வரையுள்ள காலம் பகல் எனவும் ஆடி முதல் மார்கழி வரையுள்ள காலம் இரவு எனவும் ஆகும். அதன்படி தேவர்களுக்கு இரவு காலம் முடிகிற வைகறை பொழுது மார்கழி மாதமாகின்றன. மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை உள்ள இரண்டு மணி நேரத்தை குறிக்கும். சூரிய உதயத்திற்கு முன்பான இந்த காலம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படும். தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருப்பதால் மார்கழி மாதம் மானிடர்களுக்கும் சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. இப்பொழுது மார்கழி மாதத்தில் கோலத்தில் பூ வைப்பதும் சாணத்தால் பிள்ளையார் பிடிப்பதும் ஏன் என்று பார்ப்போம். அந்த காலத்தில் திருமண தரகர்களோ மாப்பிள்ளை பெண் தேவை என்பதற்காக வெளியிடப்படும் கல்யாண விளம்பரங்களோ கிடையாது. எந்த வீட்டில் பெண் மற்றும் ஆண் பிள்ளைகள் திருமணத்திற்கு தயாராக இருக்கின்றார்களோ அந்த வீட்டின் வாசலில் மட்டும் கோலத்தின் மேல் பூசணி பூ வைப்பார்கள். ஒட்டுமொத்தமாக எல்லா வீடுகளிலும் வைக்க மாட்டார்கள். மேலும் மார்கழி மாதம் அதிகாலையில் வீதி பஜனையில் வருபவர்களின் பார்வையில் இந்த பூக்கள் தென்படும். விவரம் புரிந்து கொள்வார்கள். பின்பு தை மாதம் பிறந்த பிறகு கல்யாணம் பேசி முடிப்பார்கள். இதனாலே வீட்டு வாசலில் இருக்கும் கோலத்தில் பூக்களை வைத்தார்கள். இப்பொழுது மார்கழி மாதத்தில் நாம் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை பற்றி பார்ப்போம். முதலில் மார்கழி மாதத்தில் நாம் செய்ய வேண்டியவை பற்றி பார்ப்போம்.
மற்ற மாதங்கள் காட்டிலும் மார்கழி மாதத்தில் ஆக்சிஜன் நிறைந்திருக்கும். அதனால் அதிகாலை எழுந்து திருப்பாவை, திருவெம்பாவை பாடுவது, கேட்பது, பஜனை செய்தல் புண்ணியமாகும். பொதுவாக மார்கழியில் திருமணம் செய்ய மாட்டார்கள். ஆனாலும் திருமணத்திற்கான வரன் பார்த்தல், ஜாதக பரிமாற்றம், கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்தல் போன்ற சுப காரியங்கள் செய்யலாம். மேலும் புதிய சொத்துக்கள் வாங்குதல், அதாவது நிலம், வீடு, மனை வாங்க முன் பணம் கொடுப்பது சிறப்பானவையாகும். இப்பொழுது மார்கழியில் செய்யக்கூடாத விஷயங்களை பற்றி பார்ப்போம். மார்கழி மாதத்தில் விதை விதைத்தலும் திருமணம் செய்தலும் கூடாது. அதாவது மார்கழி மாதம் விதை வளர்வதற்கான காலம். இந்த காலத்தில் விதை விதைத்தால் அது சரியாக வளர்வதற்கான சூழல் இருக்காது. அதனால்தான் திருமணமும் செய்யக்கூடாது என முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். மேலும் மார்கழியில் புதுமனையில் குடிபுகுதல், வாடகை அல்லது ஒத்திக்கு வீடு மாறி செல்லுதல் கூடாது என்கின்றனர். ஏனென்றால் இந்த மாதத்தில்தான் துரியோதனன் தனது ராஜ்யத்தை இழந்தார். மேலும் திருமண நிச்சயதார்த்தம், காது குத்தல், புதிய வீட்டிற்கான பத்திரப்பதிவு, வாகன பதிவு செய்தலும் வாங்குதலும் கூடாது என்கின்றார்கள். மேலும் மார்கழியில் பல புராதன நிகழ்வுகளும் நடந்துள்ளன. அதாவது மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்தில் நடைபெற்றதாக இதிகாசம் கூறுகிறது. திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது முதலில் விஷம் எழுந்ததும் சிவன் அதனை உண்டு உலக மக்கள் அனைவரையும் காப்பாற்றியதும் இதே மார்கழி மாதத்தில்தான். இந்திரனால் பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்ட போது கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் கொடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் இந்த மார்கழி மாதத்தில்தான். மேலும் சிதம்பரத்தில் மார்கழி மாதத்தில் நடைபெறும் ஆருத்ரா தரிசனமும் ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசியும் மிக முக்கியமான விசேஷங்களில் ஒன்றாகும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆன்மீக வளர்ச்சிக்கு உகந்த மாதமாக கருதப்படும் இந்த மார்கழி மாதத்தில் இறைவனை வணங்கி அனைத்து செல்வங்களையும் பெறுவோமாக.